இந்த வீடியோவில் நம்ம microgreens எப்படி வளர்த்தோன்றதை பார்க்கலாம். நார்மலாக எனக்கு செடி வளர்க்குறதுக்கு நிலமோ இல்லை இந்த மாடி தோட்டம் மாதிரியான இடம் கூட இல்லைன்றவங்களும் ஜஸ்ட்டு விதையும் ஒரு ட்ரேவும் இருந்தால் போதும். பார்ஷியலாக சன்லைட் படுற இந்த பால்கனி, ஜன்னல் ஓரம் மாதிரியான இடத்துலையே இதை வச்சு வளர்த்துக்கலாம். microgreens வளர்க்குறது ரொம்பவே ஈஸி, பெருசாக வேலை இருக்காது. அது மட்டும் இல்லாமல் ரொம்பவே ஷார்ட் பீரியட்லேயே நம்ம இதை ஹார்வெஸ்ட் பண்ணிடலாம். microgreens வளர்க்குறதுக்கு மூணு விஷயம் தேவை. ஒன்று, அது வளர்கிறதுக்கு தேவையான க்ரோத் மீடியம், அடுத்து விதைகள், அப்புறம் ஒரு ட்ரே. நம்ம இங்கே க்ரோத் மீடியமாக கோகோபித் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். கோகோபித் மட்டும்தான் யூஸ் பண்ண முடியுன்றது கிடையாது. கோகோபித் இல்லைன்னா வெர்மி கம்போஸ்ட் இல்லை மண்ணை கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். எனக்கு பக்கத்துலேயே நார் ஃபேக்ட்ரி இருக்கிறதால அவங்கக்கிட்ட கேட்டு ஒரு மூட்டை வாங்கிட்டு வந்துட்டேன். கோகோபித்தை பொறுத்த வரைக்கும் இது தண்ணியை நல்லாவே உறிஞ்சி வச்சுக்கும். விதைகள் முளைச்சி வர்றதுக்கு தேவையான ஈரப்பதத்தை தக்க வச்சுக்கும். நம்ம ஃபேக்ட்ரியிலேருந்து அப்படியே மொத்தமாக இதை எடுத்துகிட்டு வந்துட்டோம். இதில் தேவையில்லாத நார் எல்லாத்தையும் அலசி க்ளீன் பண்ணிட்டோம். அடுத்து அதில் இருக்க தண்ணியை ஃபுல்லாக பிழிஞ்சிட்டு அதை நல்லா வெயிலில் உணர்த்தி விட்டாச்சு. microgreens நிறைய வகையான விதைகளை பயன்படுத்த முடியும். பச்சை பயிர், பீட்ரூட், முள்ளங்கி, வெந்தயம், கடுகு, ப்ரொக்கோலின்னு. நம்ம இங்கே முள்ளங்கி விதைகள் தான் பயன்படுத்தியிருக்கோம். முதல்ல விதை நேர்த்தி பண்ணுறோம். இந்த மாதிரி தண்ணியில் விதைகளை போடும்போது அடியில் போய் செட்டில் ஆகிறது நல்ல முளைப்பு திறன் இருக்கக்கூடியது. மேலே மிதக்கிறது பெருசாக முளைப்பு திறன் இருக்காது. ஸோ அதை நம்ம டிஸ்கார்ட் பண்ணிவிடுவோம். நல்லா தண்ணியில் ஊறினதுக்கப்புறம் ஒரு காட்டன் துணியில் இதை நம்ம கட்டி வச்சுருவோம். அவ்வளோதான், நைட்டு ஃபுல்லாக டிஸ்டர்ப் பண்ண போகிறதில்ல. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணும்போது இந்த மாதிரி நல்லாவே முளைப்பு வந்திருக்கும். அடுத்து இந்த முளைப்பு வந்த விதைகளை நம்ம ட்ரேயில் விதைக்க வேண்டியது தான். ஏற்கனவே நம்ம உணர்த்தி வச்சுருந்த கோகோ பித்தை மறுபடியும் தண்ணியில் போட்டு நல்லா பிழிஞ்சிட்டு அந்த கோகோ பித்தை மட்டும் ட்ரேக்கு மாற்ற போகிறோம்.
மேல் ட்ரேயில் கோகோ பித்தும் அடியில் பாதி ட்ரே அளவுக்கு தண்ணியும் ஃபில் பண்ணியாச்சு. தண்ணி இருக்கிற ட்ரேக்கு மேலே கோகோ பித் இருக்கிற ட்ரேவை வைக்கணும். அடுத்து கோகோ பித் மேலே முளைப்பு வந்த விதைகளை ஈவனாக தூவி விடணும். அதை நம்ம ஈவனாக தூவி விட்டால் தான் அந்த முளைப்பு வர்றதுமே வந்து பார்த்திங்கன்னா ஈவனாக இருக்கும். தூவினதுக்கப்புறம் நான் தேவையில்லாமல் அதுக்கு மேலே மறுபடியும் கோகோ பித் போட்டிருக்கேன். அது போடாமலே இருந்திருக்கலாம். இப்போ அதுக்கு மேலே வெயிட் இருக்கிற மாதிரி சன்லைட் படாமல் ஒரு நாள் மூடி வச்சாச்சு. அடுத்த ரெண்டு நாளில் இந்த அளவுக்கு அழகாக முளைப்பு வந்திருக்கும். இது சன்லைட் படாமல் வைக்கிறதால இருக்கிற ஒரே டிஸ்அட்வான்டேஜ் என்னென்னா ஃபங்கஸ் ஃபார்ம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம். இப்போது அடுத்து வர்ற ஒரு வாரம் அதுக்கு தேவையான தண்ணியை ஒரு நாளைக்கு ஒரு முறை நம்ம ஸ்ப்ரே பண்ணால் போதும். ஏற்கனவே அடியில் இருக்கிற தண்ணியும் கரெக்டாக இருக்கான்னு டெய்லி செக் பண்ணிக்கணும். ஒரு வாரத்தில் இந்த அளவுக்கு நல்லாவே வளர்ந்து வந்துடும். மைக்ரோகிரீன்ஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டு இலை வந்தால் போதும், நம்ம தாராளமாகவே ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். இது ஒவ்வொரு சீட்ஸுக்கும் ஹார்வெஸ்ட் டைம் வேரி ஆகும். முள்ளங்கி, பச்சை பயிர் மாதிரியான microgreens ஒன் வீக்கில் ஹார்வெஸ்ட் பண்ணிடலாம். ப்ரொக்கோலி, பெப்பர்லாம் டூ வீக்ஸ் ஆகும். பீட்ரூட்லாம் ஈவன் த்ரீ வீக்ஸ்க்கு மேலேயே ஆகும். மைக்ரோகிரீன்ஸை நம்ம அப்படியே சாலடில் ஆட் பண்ணி எடுத்துக்கலாம், தோசை செய்யலாம், ஈவன் ஆம்லெட்டில் கூட நம்ம ஆட் பண்ணி எடுத்துக்கலாம். microgreens ஒரு நல்ல நியூட்ரிஷன் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு உணவு. பீட்டா கரோட்டின் மாதிரியான ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இதில் இருக்கிறதால செல் டேமேஜை இது தடுக்கும். இதில் நிறைய வைட்டமின் சத்து இருக்குது, ஏ, சி, கே, இ, பின்னு. அயன், ஜிங்க், பொட்டாசியம், மெக்னீசியம் மாதிரியான மினரல்ஸும் இதில் இருக்கிறதால உடம்புக்கும் இது ரொம்பவே நல்லது. இதில் நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதால நம்ம குடல் ஆரோக்கியத்துக்கு இது ரொம்பவே நல்லது. நம்ம அந்த ட்ரேவுடைய அடிப்பகுதியில் பார்க்கும்போது இந்த அளவுக்கு வேர்கள் இறங்கியிருக்கும். ஃபைனலி இதை இந்த மாதிரி நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணி நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம ஃபுட்டில் இதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். டைம் இருந்தால் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள்.